ஆதாமுக்கு நிறைய பிள்ளைகள் இருந்தாங்க. முக்கியமா மூன்று முதல் முக்கிய புதல்வர்கள் இருந்தாங்க இல்லையா? ஆபேல், காயின், சேத். ஆபேல் காயினை விட்டுருங்க, அவங்க ரெண்டு பேரும் போயிட்டாங்க, சரிங்களா? சேத்தை தெரிந்து கொண்டார். காயின், ஆபேல் இவங்க யாராவது வருவாங்க அப்படின்னு பார்க்கும் பொழுது திட்டம் அது கிடையாது, சேத் தான் திட்டம். சேத் சந்ததியில வர்றவர் தான் இந்த ஏனோக்கு. ஏனோக்கு பாருங்க, அவர் மரிக்கல, அவர் எடுத்துக்கொள்ளப்பட்டார். பாத்தீங்கன்னா நோவா பூமியே அக்கிரமத்துல நிறைஞ்சிருக்கும் போது நோவாவுக்கோ கர்த்தருடைய கண்களில் கிருபை கிடைத்தது. இப்ப நோவாவை கர்த்தர் தெரிந்து கொண்டார். நோவாவுக்கு மூன்று பிள்ளைங்க, யாபேத், சேம், காம். இந்த யாபேத்து மூத்த பையன், மூத்த பையனை தான் ஆண்டவர் தெரிஞ்சு கொள்வார் அப்படின்னு நினைச்சிருக்கோம். ஆனா மூத்த பையனை தெரிஞ்சுக்கல, நடுவுல பையன் ஷேமை தெரிந்து கொண்டார். சேம்ல தான் ஆசிரியர்கள் அந்த யூத சந்ததி வருது. தேராகு, தேராகுடைய மகன்கள் மூன்று பேர் இருக்காங்க இல்லையா? ஆரோன், நாகோர், ஆபிரகாம். ஆபிரகாமை தான் தேவன் தெரிந்து கொண்டார். அடுத்து பாத்தீங்கன்னா ஆபிரகாமுக்கு இரு குமாரர்கள். முதல் குமாரன் இஸ்மவேல், இரண்டாவது குமாரன் ஈசாக்கு அப்படின்னு உலக பிரகாரம். ஆனா தேவனுடைய பிரகாரம் ஒரே குமாரன், ஒரே ஏகசுதன், நேசகுமாரன் யார் அப்படின்னா ஈசாக்கு. ஈசாக்கு தான் ஆண்டவர் தெரிந்து கொண்டார். ஈசாக்கு தான் வாக்குத்தத்தத்தினுடைய மகன், இஸ்மவேல் அல்ல. இஸ்மவேலோட தந்தை ஆபிரகாம் அல்ல, இஸ்மவேலோட தந்தை ஆபிராம். ஈசாக்கோட தந்தை தான் ஆபிரகாம். தேவனுடைய திட்டத்துல இஸ்மவேல் கிடையவே கிடையாது. இது மனித திட்டம். இஸ்மவேல் வந்தது மனிதனுடைய திட்டம், சரிங்களா? ஈசாக்கு வந்தது தேவனுடைய திட்டம். ஈசாக்கை தேவன் தெரிந்து கொண்டார். அடுத்து பாத்தீங்கன்னா ஈசாக்குக்கு ஏசா, யாக்கோபுன்னு ரெண்டு பசங்க. ஏசா தான் மூத்த பையன், ஏசாவை தான் தெரிஞ்சிருக்கணும். ஆனா பாத்தீங்கன்னா யாக்கோபை தெரிந்து கொண்டார். ஏசாவை வெறுத்து யாக்கோபை தெரிந்து கொண்டார். அது ஒரு அனாதை தீர்மானம், நம்மளால புரிந்து கொள்ள முடியாதது, நம்மளுடைய அறிவுக்கு எட்டாதது. வனசஞ்சாரியாக இருந்த அந்த ஏசாவை தெரிந்து கொள்ளவில்லை, குணசாலியும் கூடாரவாசியுமாக இருந்த யாக்கோபை தேவன் தெரிந்து கொண்டார். அடுத்து பாத்தீங்கன்னா யாக்கோபுக்கு 12 பிள்ளைகளா இருக்கலாம். முதல் பிள்ளை ரூபனா இருக்கலாம், ரூபனை தெரிந்து கொள்ளல. வல்லமையுள்ள பிள்ளை யோசேப்பாக இருக்கலாம், யோசேப்புக்கு 2 கோத்திரங்கள் கொடுத்திருக்கலாம், யோசேப்பை தெரிந்து கொள்ளவில்லை. யாரை தெரிந்து கொண்டார்? யூதாவை தெரிந்து கொண்டார். ஈசாய்க்கு 8 குமாரர்கள். தேவன் யாரை தெரிஞ்சுக்கிறாரு? சாமுவேல் அபிஷேகம் பண்ணும் பொழுது ராணுவத்தில் உள்ள அந்த முதல் 3 பசங்களும் ஆஜானுபாகமா பலமா இருக்கிறதுனால இவங்க தான் ராஜாவா போறாங்கன்னு சாமுவேல் நினைக்கிறாரு. நீ வந்து மனுஷன் பாக்குற பிரகாரமா பாக்குற, நான் என்னுடைய பார்வை அப்படி கிடையாது, சரிங்களா? அவர் தெரிந்து கொண்டது கடைசி பையனான தாவீதை, எல்லோருக்கும் இளையவனான தாவீதை. தேவன் தெரிந்து கொள்ளும் விதம் வித்தியாசமா இருக்கும். ஒரு ராஜாவை தெரிந்து கொள்றாருன்னா நீ போய் ஒரு பெரிய மாளிகைக்கு போய் அங்கிருந்து இளவரசனை தெரிந்தெடுக்குன்னு சொல்லல. ஒரு தீர்க்கதரிசியோட ஒரு பள்ளிக்கு போய் தீர்க்கதரிசியில புத்திரனை ஒரு ராஜாவா தெரிந்து கொள்ளணும்னு சொல்லல. ஆண்டவர் ஆடு மேய்க்கிறவனை தெரிந்து கொள்ள சொல்றாரு.